ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் பார்க்க போகிறோம். உங்களோட மங்கு வந்து 10 நிமிஷத்தில் காணாமலே போயிடணும் அப்படின்னா இந்த பேக் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறிடும். என்னுடைய ஃபேஸ் கூட ரொம்ப டேன் ஆகி ரொம்ப பிளாக்காக ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப டேன் ஆகிடுச்சு. அது எல்லாமே க்யூர் ஆகி இப்போ என் ஃபேஸ் பாருங்கள் நல்லா பிரைட்டாக இருக்குது. ஒரே ஒரு டைம் தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணேன், அதுக்கே இந்த அளவுக்கு நல்லா ஃபேஸ் வந்து சாஃப்டாக பார்க்குறதுக்கு நல்லா க்ளோவாக எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணேன், எப்படி என்னுடைய ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணேன் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ மங்குக்கான பேக்கு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இந்த இவ்வளோ பெரிய உருளைக்கிழங்கு நமக்கு தேவையில்லைங்க. ஒரு கால்வாசி உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். ஆனால் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒன்று செய்யணும், என்னென்னா மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி மட்டும் எடுக்கக்கூடாது, அதனுடைய சத்துக்கள் அழிஞ்சிரும். கண்டிப்பாக இந்த மாதிரி துருவி தான் நீங்கள் எடுத்து வந்து பயன்படுத்தணும். நீங்கள் துருவி எடுத்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம துருவியாச்சு. இந்த அளவுக்கு தான் நான் துருவி இருக்கேன். இப்போ இந்த துருவுனதை நம்ம ஒரு சின்ன பவுலில் நம்ம எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம். அடுத்து நாம் இது கூட என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இன்னும் ஒரு முக்கியமான பொருளை தான் இது கூட வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா தக்காளி தாங்க. இந்த தக்காளி வந்து அவ்வளோ ஒரு ஃபேஸில் உள்ள மங்கை வந்து போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தக்காளியில் ஒரு முழு தக்காளியில் பாதி தக்காளி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி தக்காளி அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை வந்து நீங்கள் அரைச்செடுக்கக்கூடாது. இதையும் இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு ஜூஸ் மட்டும் வேணும். கண்டிப்பாக நீங்கள் மிக்சியில் மட்டும் அரைக்கவே கூடாது. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டிங்கன்னா நல்லா திக்கான ஜூஸாக வந்துடும் நமக்கு. நல்லா இந்த மாதிரி அழுத்தி வந்து பிழிஞ்சு விட்டிங்கன்னா எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வந்து துருவி வச்சுருக்கோம், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா வந்து கையிலேயே இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. இப்படியே மசிக்க மசிக்க என்ன ஆகும் அப்படின்னா நல்லா ரெண்டுலேயும் ஜூஸ் வந்து திக்காக நமக்கு வரும். இதையே நீங்கள் கேட்கலாம், மிக்சியில் போட்டு அரைச்சாலும் நமக்கு ஜூஸ் கிடைக்குமே அப்படின்ட்டு. கண்டிப்பாக வேண்டாம். நம்ம ஃபேஸுக்கு மங்குக்கு இதை வந்து பயன்படுத்துறதுனால நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா ஜூஸ் எல்லாம் சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், நல்லா திக்காக ஜூஸ் வந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
சும்மா நமக்கு நிறையெல்லாம் ஜூஸ் கிடைக்காது, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்கும். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, இதை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இதுவே நல்லா திக்காக நமக்கு வந்திருக்கு. இப்போ இது கூடவே வந்து இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ரோஸ் வாட்டர் தாங்க. நல்ல ரோஸ் வாட்டராக வாங்கிக்கோங்க. அந்த ரோஸ் வாட்டர் வந்து நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளியும் உருளைக்கிழங்கோட ஜூஸும் எடுத்து வச்சுருக்கோம். அது கூட வந்து ரோஸ் வாட்டர் தான் ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம இது கூட வந்து ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொடி. அந்த பொடியை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் சூப்பராக எடுத்துரும். அந்தளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான பொடி இந்த பொடி. இது என்னென்னா நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த பொடியோட பேர் வந்து முல்தானி மட்டி. இந்த முல்தானி மட்டி பவுடரை தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக மங்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சமாக அந்த மூக்கு பகுதியில் அல்லது கன்னத்து பகுதியில் தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுனால எந்த தவறும் கிடையாது. நீங்கள் மங்கு இருக்கிற இடத்துல தான் அப்ளை பண்ணோம் அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலக்க கலக்க உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் உங்களுக்கு ஃபேஸில் வந்து ஒட்டும், இல்லைனா கீழே வந்து வழிய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன்.
இப்போ நமக்கு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. மங்குக்கான பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தக்காளி நம்ம ஆஃப் கட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளி பழத்தை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக நல்லா ஸ்லேஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண இந்த தக்காளியில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா இந்த அளவுக்கு ஹனியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நம்ம ஃபேஸில் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியோட ஜூஸும் இந்த ஹனியும் சேர்ந்து நம்ம ஃபேஸில்
நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரியே ஒரு 2 மினிட்ஸ் நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி மசாஜ் மாதிரி பண்ணி விட்டுக்கலாம்.
இது கூட வந்து நீங்கள் ஹனிக்கு பதிலாக சுகர் கூட டிப் பண்ணி ஃபேஸில் கூட நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து ஹனி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா என்னுடைய ஃபேஸ் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அதனால் நான் வந்து ஹனியை வந்து ஆட் பண்ணிட்டேன். ஹனி வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு மாய்ச்சராக வச்சுக்கும். அதுக்காக நான் ஹனி எடுத்துக்கிட்டேன். நல்லா கண்ணை சுற்றி எல்லாம் அந்த மாதிரி நல்லா பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு டேன் இருந்தாலும் இதை நீங்கள் பண்ணுறச்சா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நார்மலாகவே உங்கள் ஃபேஸுக்கு வந்து டெய்லி இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோ ஆகிறத பார்க்கலாம். டேன் இருந்தால் கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் பேக் போடும்பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். 1 வீக் மட்டும் இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஃபேஸ் வந்து செம்ம பிரைட் ஆகிடும். உங்கள் டேனெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், இப்போ என்னுடைய ஃபேஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அப்படியே ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் பேக் அப்ளை பண்ண போகிறேன் ஃபேஸ் ஃபுல்லாக. இந்த மாதிரி ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. ப்ரஷ் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்ணை சுற்றி கூட நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். கருவளையத்தெல்லாம் நல்லாவே எடுத்துரும்.
இந்த முல்தானி மட்டி அந்தளவுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அது கூட வந்து நம்ம ஆட் பண்ணுற பொருள்கள் இருக்குது பாருங்கள். ரோஸ் வாட்டர், தக்காளி ஜூஸ், உருளைக்கிழங்கு ஜூஸ், இதெல்லாம் சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும். உங்களுக்கு மங்கு இருந்தால் அந்த மங்கு வந்து நல்லா வந்து ரிமூவ் ஆகி நல்லா அந்த இடத்துல நம்ம ஃபேஸில் இருக்க ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிற மாதிரி அந்த இடமும் நல்லா பிரைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்க பொருள்களை மட்டுமே வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதுக்காக நம்ம எதுவுமே வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. முல்தானி மட்டி மட்டும் நல்ல ஒரு பிராண்டடாக வாங்கி இதை யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வாங்குகிற பொருள்கள் வந்து நல்ல பிராண்டடாக இருக்கிறதில்ல. அதனால தான் நீங்கள் முல்தானி மட்டி நல்லா குவாலிட்டியான முல்தானி மட்டியாக வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். நல்லா திக்காக வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் மறுபடியும் இன்னொரு தடவை உங்கள் ஃபேஸ்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் எந்த தப்புமே கிடையாது. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை ஆக விடணும். இன்னும் கூட கூட ட்ரை ஆகணும். இன்னும் கொஞ்சம் இந்த இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் ஃபேஸை நீங்கள் வாஷ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் என்னுடைய ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். எந்த அளவுக்கு என் முகம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். நீங்கள் வந்து டெய்லி இதை வந்து 1 வீக்குக்கு மட்டும் அதிகமாக மங்கு இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுடைய மங்கு எல்லாமே காணாமலே பெறும். ஒரே வாரத்தில் சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் தான் இந்த பக்கம் அல்லது மூக்கில் இந்த மாதிரி எங்கேயாவது இருக்குது அப்படின்னீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஒரு 2 டேஸ் மட்டும் தொடர்ந்து அப்ளை பண்ணிங்கன்னா உடனே க்யூர் ஆயிரும். அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். முல்தானி மட்டி அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அது கூட வந்து நம்ம ரோஸ் வாட்டர், தக்காளியோட பல்ப்பு, அப்புறமேட்டு உருளைக்கிழங்கு ஜூஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணாலே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறுறது, அதாவது உங்கள் மங்கு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுறது நல்லாவே பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.